புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தொடர்ந்து நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எங்களுடைய அமைச்சராக இருக்க மாண்புமிகு விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் இந்த மாவட்டத்துக்கு செய்யாத திட்டங்களே இல்லை. அதாவது எங்களுடைய கனவாக இருந்தது மருத்துவக் கல்லூரியெல்லாம் எங்களுடைய கனவு, பல வருட கோரிக்கை அது. அது யாருமே அதையெல்லாம் நிறைவேற்ற முடியல. மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது மிகப்பெரிய சாதனை. அது மாதிரி தமிழ்நாட்டிலே இரண்டாவது பல் மருத்துவக் கல்லூரியை இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை விட மிகப்பெரிய சாதனை. எத்தனையோ தலைமுறையாக வந்து கேட்டுக்கிட்டு இருந்தது காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம். எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்து அதெல்லாம் செயல்படுத்த முடியாமல் இந்த டெல்டா பகுதி மக்களை தாண்டி நாங்கள் டெல்டாவோட கலைக்கோடியில் உள்ள மக்கள், புதுக்கோட்டை மாவட்டம் மிகுந்த வறட்சியான மாவட்டம், எங்களால் எதுவுமே வந்து செயல்பட முடியாத நிலைமையில் இருந்ததை எங்களுடைய மக்களோட உணர்வை புரிஞ்சு அதை முதலமைச்சரும் நம்முடைய விவசாயிகளுடைய மனதை புரிந்த முதலமைச்சருங்கிறதுனால அவருடைய கவனத்துக்கு எங்களுடைய அமைச்சர் கொண்டு போய் பல நூறு ஆண்டுகளாக இருந்த கோரிக்கையை மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பின்பு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் முன்னிலையில் பெற்றுக் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் திட்டத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு கிடப்பில் போட்டிருக்கு. அதை தான் நம்ம வந்து திரும்ப 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த உடனே இது இன்னும் ஜெட் வேகத்தில் அந்த வேகத்தை எங்களுடைய அமைச்சர் நிறைவேற்றி கொடுப்பாரு, முதலமைச்சர் நிறைவேற்றி கொடுப்பாரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல, இந்த தேர்தலில் வந்து நிறைய பேர் வந்து புதுமுகங்களை வந்து பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்க்கட்சி.
புதுமுகங்களை கொடுக்குறது அது நல்ல விஷயம். அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கும். அது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து புரட்சித் தலைவி அம்மா காலத்துலேருந்து எப்போதுமே ஒரு எளிய தொண்டனும் இந்த இயக்கத்தில் வரலாங்கிறது காரணமே எனக்கும் இன்னைக்கு கட்சிக்கும் எங்கள் அப்பா ஒன்றும் கட்சியில் இல்லை, எங்கள் தாத்தா கட்சியில் இல்லை. நான் முதல் தலைமுறை பட்டதாரி மாதிரி நான் முதல் தலைமுறை அரசியல்வாதி. நான் தான் இந்த கட்சிக்கு எங்கள் வீட்டில் முதல்ல கரவேட்டி கட்டினாலும் என்னையை நம்பி இன்னைக்கு இந்த திருச்சிராப்பள்ளி தொகுதிக்கு சீட்டு கொடுத்துருக்கிறது இது கட்சிக்கு மிகப்பெரிய உத்வேகம். அது இப்போ இதனால தான் அனைத்து இந்திய அதிமுக கழகம் மாபெரும் கழகமாக மாபெரும் இயக்கமாக தமிழ்நாட்டில் இருக்குது. உலகத்தோட 7வது பெரிய இயக்கமாக அதிமுக வளர்ந்துருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே இதுதான். எதிர்கட்சிகள் அப்படி சொல்லிட்டு அவங்க அழிஞ்சிருவாங்க. திருச்சி பார்லிமெண்ட் தொகுதியை பொறுத்தளவில் நாங்கள் நேற்று தான் ஸ்ரீரங்கத்திலேருந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தோம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய மிக முக்கியமான பிரச்சனையாக அங்கே இருக்கிற அடிமனை பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது எந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தாலும் அவங்கள்ட்ட தொடர்ந்து அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் யார் அவங்க அந்த சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கப்ப அது வந்து நீதிமன்றத்தில் வழக்காக இருக்குது, அதனால் நாங்கள் அதை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு அதை சொல்லி எல்லா மக்கள் பிரதிநிதிகளும் ஒதுங்கிக்கிறாங்க. பட் ஆனால் அது அப்படி இல்லை. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தானே சட்டமே தவிர சட்டத்துக்கு உட்பட்டு மக்கள் பிரச்சனையை வந்து சட்டத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா மக்களுடைய உண்மையான உணர்வுகளை புரிந்து சட்டமாக இருந்தாலும் நீதிமன்றங்களாக இருந்தாலும் அரசாங்கங்களாக இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைக்கணும். அது மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. நேற்று நாங்கள் போனப்போ எங்கள்கிட்ட எல்லா மக்களும் அமைச்சர் முன்னிலையில் மனுவாகவே எழுதி நீங்கள் வந்தால் எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முயற்சியை நிச்சயமாக கட்டாயமாக எடுப்போம். அதுபோல் அங்கே இருக்கிற வடிகால் வாய்க்கால் அந்த ஸ்ரீரங்க சுற்றி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வந்து நிறையா குடும்பங்கள் இருக்கிற இடம். இப்போ நிறைய பொதுமக்கள் எங்கள்கிட்ட வந்து இந்த வடிகால் பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் உரிய தீர்வு எடுக்கப்படும். அதை விட மிக முக்கியமாக அந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி. அதான் நம்ம ஒரு மனிதனுக்கு இதே மாதிரி அது இருக்குது. ஆனால் அந்த திருச்சிராப்பள்ளி தொகுதி கண்டும் காணாமல் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள 2 மந்திரிகளும் அவங்களுக்கான வேலைகளை மட்டுமே செய்கிறாங்களே தவிர தொகுதிக்கான வேலைகளை செய்கிறது எதுவும் செய்கிறது மாதிரி தெரியலை. நாங்கள் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் நிச்சயமாக அதெல்லாம் சரி செய்யப்படும். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.